அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானுடைய பெரும் கருணையினால் கந்தசஷ்டி விரதம் ஒவ்வொருத்தரும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் காப்பு கட்டிக்கிறாங்க. நிறைய இளைஞர்கள் என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கு, வாட்ஸ்அப்புக்கெல்லாம் ஐயா நான் திருப்புகழ் படிக்கிறேன், கந்தர் அலங்காரம் படிக்கிறேன், இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளவு ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா முருகப்பெருமானுடைய பெருமைகளை பாடக்கூடிய இந்த அற்புத மந்திரங்கள் ஒவ்வொன்றும் சுவாமி என்ன பண்றாரு அப்படின்னா, நான் நிறைய பதிவில் சொல்லுவேன், ஒருத்தனுடைய கர்மவினையை மாற்றணும்னா கடவுள் நேரில் வரணும்னு அவசியம் கிடையாது. கடவுளுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த சத்திய வார்த்தைகள் ஒருத்தனுடைய வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சாலே போதும். அது சுவாமியினுடைய அருள் இல்லாமல் அப்படி சாதாரணமாக ஒருத்தருடைய வாழ்க்கைக்குள்ள திருப்புகழ் கந்தரலங்காரம்லாம் வந்துடாது. அதே மாதிரிதான் சுவாமி மேலே ஒரு தனி அன்பை நமக்கு செலுத்தக்கூடியது, உருவாக்கி நம்மளை அப்படியே குழஞ்சி தண்ணியா மாற்றக்கூடிய மகா மந்திரம் எதுன்னா கந்தர் அனுபூதி. அந்த கந்தர் அனுபூதி பாட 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 முருகருடைய அனுபவம் சாத்தியப்படும்னு நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த சூரசம்ஹாரம் நடக்கிற காலகட்டத்துக்கு முன்னாடி இருந்தே என்னமோ உள்ளுக்குள்ள இந்த கந்தர் அனுபூதியை பாராயணம் பண்ணணும்னு ஒரு ஆசை. தொடர்ந்து சுவாமி எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் உட்காந்து முழு கந்தர் அனுபூதியும் பாடுகிறது உண்டு. இந்த கந்தர் அனுபூதிங்கிறது அருணகிரிநாத பெருமான் கிளியாக மாறி பாடினார் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியும். அதாவது அங்கிருந்த ஒரு மன்னனுடைய கண் பார்வை போக அந்த கண் பார்வை சரியாகணும் அப்படின்னா தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலரை கொண்டு வரணும்னு அந்த மன்னன் கூட இருந்த ஒரு தீய எண்ணம் கொண்ட ஒரு சாமியார் சொல்ல, சம்பந்தாண்டான்கிற ஒரு மந்திரவாதி சொல்ல, வேற யார் போக முடியும்? உடனே இவங்க சொல்றாங்க, அருணகிரிநாதர்கிட்ட அஷ்டமா சித்தியும் இருக்கு. அஷ்டமா சித்தி அப்படின்னா 8 வகையான சக்திகள் அப்படின்னு அர்த்தம். இதை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு வழங்கி இருக்கிறார். அது எந்த தலம்ங்கிறத அருணகிரிநாதர் திருப்புகழ்லையும் சொல்றார். அதாவது நினைத்த இடத்துல இருந்து எங்க வேணா பயணிக்க முடியும், கூடுபட்டு கூடுபாய முடியும். நினைத்த மாத்திரத்தில் மலையை விட சிறிதாக, ஒரு அணுவை விட சிறிதாக முடியும், மலையை விட பெரிதாக முடியும். இதெல்லாம் அஷ்டமா சித்தி. இதெல்லாம் சித்தர்களுக்கு கைவந்த கலை. அருணகிரிநாதருக்கு ரொம்ப சுலபம். அப்போ இந்த மன்னனுடைய நோயை குணப்படுத்த நான் தயார்னு சொல்லி முருகனை எண்ணுகிறார். உடனே கூடு விட்டு கூடு பாய்ந்து ஒரு கிளியினுடைய உடம்பை எடுத்துக்கொண்டு நேராக இந்திரலோகம் சென்று பாரிஜாத மலரை எடுத்துட்டு வரணும்னு வராரு. கீழே வந்தா சம்பந்தாண்டான் வந்து நேராக போய் அந்த மன்னன்ட்ட சொல்லிவிட்டான், உங்களால் வந்து உங்கள் கண்ணுக்கு மருந்து கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி அருணகிரி தற்கொலை பண்ணிவிட்டாரு அப்படின்னு சொல்லி உடனடியாக அவரோட உடம்பை எரிச்சிடணும், இல்லைன்னா ஊருக்கு நல்லது இல்லைன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அருணகிரிநாதருடைய உடம்பை எரிச்சிடுறாங்க. சுவாமி கீழே வந்து பார்க்கிறார். வந்து பார்த்தார், உடம்பை காணோம், கண்ணு மூடினார். நடந்த அத்தனை விஷயம் இவருக்கு புலப்படுகிறது. உடனே தனக்கு என்ன சுவாமி உத்தரவிட்டிருக்கிறாருன்னு புரிஞ்சு போச்சு. அதுதான் ஞானியர்கள் எப்பவுமே தங்களுக்கு எது நேர்ந்தாலும் முருகனுடைய இறைவனுடைய சித்தம்னு அதை ஏத்துக்குவாங்க. அது நம்மளும் புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நல்லதே நடக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரி நல்லது வந்தாலும் தீயது வந்தாலும் அத்தனையும் முருகன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், முருகன் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அனுபவம்னு எல்லாம் முருகனுக்கு உண்டான நெய்வேத்தியம் பண்ணிடணும். உதாரணத்துக்கு எனக்கு நல்லது நடக்குதா, முருகா நீ கொடுத்தது. துன்பம் வந்ததா, முருகா நீ கொடுத்தது. அனுபவம் முருகன் கொடுத்தது. நம்ம எல்லாம் சொல்ல வேண்டியது ஒரே விஷயம்தான், எல்லாம் முருகனுடைய விளையாட்டுன்னு கடந்துடணும். அதே அருணகிரிநாதர் என்ன பண்றார், முருகன் ஏதோ விளையாடுறாருன்னு நினைச்சிட்டு கிளியா மாறினவர் நேரா அங்கு திருவண்ணாமலையில ஒரு கோபுரம் ஒன்று இருக்கு, கிளி கோபுரம்னு. அந்த கோபுரத்திலிருந்து முருகனை நினைச்சு தியானம் பண்றார். முருகன் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்தோன்னே என்னப்பா வேணும்னு கேட்கிறார். உங்க எல்லாருக்கும் தெரியும், கிளி என்ன பண்ணும், சொன்னதை சொல்லும். யார் சொல்றத இந்த கிளி சொல்லுது? அருணகிரிநாதருங்கிற கிளி சொல்றதை திருப்பி சொல்லுது. என்னப்பா வேணும்னு கேட்க அந்த கிளி திருப்பி சொல்லுது, ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. முருகா, நான் வேற என்ன கேட்க போறேன், உன்னுடைய மயிலையும் உன்னுடைய சேவலையும் உன்னுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடிய வேலையும் பாடக்கூடிய அந்த வேலையை மட்டும் எனக்கு வேணும்னு சொல்லணும், எனக்கு வேணும்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அப்படியே ஆகட்டும்னு சொல்ல 51 மந்திர அக்ஷரங்கள் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை அருணகிரிநாதர் பதிவு பண்ணினார். இந்த கந்தர் அனுபூதியில என்ன விசேஷம் அப்படின்னா, திருப்புகழ், கந்தர் அலங்காரம் எல்லாமே வெளியிருக்க நிறைய பொருட்களை வச்சு நிறைய வெளி உலக அனுபவத்தை எல்லாம் திருப்புகழ் முழுக்க பார்க்க முடியும், கந்தர் அலங்காரம் முழுக்க பார்க்க முடியும். ஆனால் இந்த கந்தர் அனுபூதிங்கிறது முழுக்க முழுக்க உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். உள்ளுக்குள்ள முருகனுடைய அனுபவத்தை சாத்தியப்படுத்தக்கூடிய அத்தனை அனுபவங்களையும் சுவாமி 51 பாட்டா உருக்கி எழுதியிருப்பார். அதில் எடுக்கும் போதே சாமி சொல்றார், நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்து உருகங்கிறார். இந்த கல் நான் உண்மையே சொன்னேன், இந்த நெஞ்சுங்கிற கல் உருகிறதுக்காக நான் அந்த அக்ஷரங்களை வைக்கிறேன்னு சொல்லி சுவாமி இந்த பாட்டை எல்லாம் பாடுறார். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லா அரமனையினை என இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. இதை பாடினால் முருக அனுபவம் சாத்தியமாகும்னு அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் சொல்லி வைத்து விட்டு போனார். நான் இந்த 2024 ஏதோ மனசுக்குள்ள ஒரு ஆசை, இந்த கந்தர் அனுபூதி முழுக்க பாடணும், 51 பாட்டையும் பாடணும்னு சாமி அதற்கு பிச்சையும் விட்டார். தொடர்ந்து ஒரு எப்படியோ அடிக்கடி பாடியிருப்போம். இதை பாடி முடிச்சோன்னே நம்மளுடைய சூரசம்ஹாரம் சமயத்தில் உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் இலங்கையில் சொற்பொழிவுக்கு போயிருந்தேன் ஒரு 4 நாள். அங்கே வந்து திருகோணமலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ராவணன் தன்னுடைய தாய்க்காக உருவாக்கிய சுடுதண்ணி கிணறு இதெல்லாம் இன்னைக்கும் அங்கே இருக்கு. அதே மாதிரி திருக்கோணேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. கட்டாய வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அந்த கோவிலை எல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா அது வந்து கடலுக்கு மத்தியில் இருக்கு. இன்னைக்கும் பல படையெடுப்புக்கு அப்புறமும் இடிச்சு அதையெல்லாம் அழிச்சு மறுபடியும் கோவில் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இத்தனைக்கு அப்புறமும் அந்த கோவிலில் இன்னமும் அந்த ஜீவ நாடின்னு சொல்லுவாங்க, அந்த உயிர் துடிப்பு இன்னைக்கும் இருக்கு அந்த கோவிலில். அதை போனோம்னா நம்மள அறியாம உள்ளுக்குள்ள ஒரு தனி ஒரு ஆனந்தம். அந்த திருக்கோணேஸ்வரன் ராவணன் தன் தாய்க்காக கட்டிய சிவன் கோவில், அது பக்கத்திலேயே வில்லூன்றி கந்தசுவாமி கோவில்ல தான் என்னை சொற்பொழிவுக்கு கூப்பிடுறாங்க. அந்த ஏன் அந்த இடத்துக்கு பேர் வில்லூன்றி அப்படின்னா, ராமனுடைய வில் விழுந்த இடம், அதனால வில்லூன்றின்னு சொல்றாங்க. அங்க தமிழர்கள் நிறைய இருக்கிறாங்க. அங்க இருக்கிற இறைவனுடைய பெயர் கந்தசுவாமி கோவில். அந்த கோவில் போற வரைக்கும் எனக்கு தெரியாது இந்த கோவில் இப்ப ஏற்பட்ட ஒரு அதிசய நிகழ்வு அங்க நடந்திருக்கு அப்படின்னு. அந்த கோவிலினுடைய தல வரலாற்றை எனக்கு கொடுத்தாங்க. அந்த தல வரலாற்றையும் சொன்னாங்க. சொன்னப்பந்தான் நினைச்சேன் கந்தர் அனுபூதியினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு. ஸோ அந்த கோவில் எப்படி உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே சுவாமி எந்த அளவுக்கு முருகப்பெருமான் பேசும் தெய்வங்கிறது புரிஞ்சு போயிடும். இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டில் திரு ஏரகம்னு சொல்லக்கூடிய சுவாமி மலையில ஒரு ஐயா தான் பூஜை பண்ணணுங்கிறதுக்காக வள்ளி தேவசேனா சமேதராக ஒரு முருகனுடைய விக்கிரகத்தை செய்கிறார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஐம்பொன்னை செய்கிறார். அதை செஞ்சு எல்லாம் முடிக்கும்போது இவர் காலமாயிடுறார். உடனே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, இந்த விக்கிரகத்தினால தான் நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி அந்த முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தை அழித்து விடணும்னு சொல்லி அங்கே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் முடிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த விக்கிரகத்தை செஞ்ச ஸ்தபதியினுடைய கனவுல முருகப்பெருமான் போறார். போய் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். இங்க பாரு, என்னுடைய திருவுருவ விக்கிரகத்தை ஒரு பெட்டியில வச்சு இன்னைக்கு இலங்கைக்கு போற கப்பல்ல கொண்டு போய் வச்சுட்டு வந்துரு அப்படின்னு இருக்கிறார். இவரையும் யார்ட்டையும் சொல்லாம வைக்கோல், வேலு, சேவற்கொடி, சாமியினுடைய விக்கிரகம் இத்தனையும் வச்சு அந்த பெட்டியில வச்சு இலங்கைக்கு போற கப்பல்ல போய் விட்டுறாங்க. சுவாமி கப்பல்ல பயணிச்சுக்கிட்டே இருக்கிறார். நேரா திருகோணமலை பக்கம் வந்தோம்னா கப்பல் அசைய மாட்டிது, நிற்கிது. காரணம் காத்து இல்லைன்னு நின்றுது. நின்ன உடனே எல்லாரும் அங்கேயே ஓய்வு எடுக்கிறாங்க. அந்த கப்பலினுடைய மாலுமியினுடைய கனவுல மறுபடியும் முருகப்பெருமான் போய் இன்னைக்கு இந்த இடத்துல, இதுல திருகோணமலையில இந்த வில்லூன்றின்ற இடத்துல போய் என்னை வச்சிருன்னு கனவுல அவரு சொல்ல, மறுபடியும் மறுநாள் காலையில காத்தடிக்க நேரா கப்பல் திருகோணமலை வந்து அந்த இடத்துல அந்த பெட்டியை அவரும் கீழே இறக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. அங்க இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து பெட்டியை பிரித்து பார்த்தெல்லாம் பார்த்தா உள்ளுக்குள்ள வள்ளி தேவயானை சமேதராக அழகு கொஞ்சம் முருகன் அமர்ந்திருக்கிறார். மெய் சிலிர்த்து போயிடுறாங்க. உடனே ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலை வச்சு வழிபாடு நடக்குது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆலயமாக வருது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் காலத்தில் நிறைய போர்த்துகீசியர்கள் காலத்தில் படையெடுப்பு, கோயில் சிதைவு, இது எல்லாம் தாண்டி இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் அவ்வளவு அழகாக அந்த கோவில் இருக்கு. சரி, இந்த கோவிலில் தான் நான் சொற்பொழிவுக்கு போகிறேன், பேசுகிறேன். பேசி முடிச்சோம்னே எனக்கு ஒரு பட்டம் ஒன்று கொடுத்தாங்க. நிறைய பேர் அந்த யூடியூப்லலாம் நான் போட்டிருந்தேன். அதில் ஒரு வார்த்தை வந்ததுங்க. அந்த வார்த்தையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, எப்போவோ அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி பாடுனா முருகனுடைய அனுபவம் சாத்தியப்படும்னு சொன்னது இன்னைக்கும் நடக்குதுங்கிறதுக்கு சத்தியமாக நடந்தது. என்னன்னா, நான் சொன்னேன்ல, கந்தர் அனுபூதியினுடைய மொத்த வார்த்தையும் அருணகிரிநாதர் சொல்றது செஞ்சொற்புனை மாலை அப்படிங்கிற வார்த்தையை வச்சுதான் அவர் அந்த பாட மொத்த மந்திரத்தையும் தொடங்குறார். எனக்கு கொடுத்த பட்டமும் என்னன்னா செஞ்சொற்சுடர்னு கொடுத்தாங்க. அது சுவாமியினுடைய சன்னதியிலே. அப்ப மெய் சிலிர்த்து போனேன், சுவாமி எவ்வளவு தூரம் இந்த மந்திரங்களுக்கெல்லாம் ஆற்றல் இருந்தா இன்னைக்கும் முருகன் இதை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த கந்தர் அனுபூதிங்கிற ஒரு விஷயம் முருகனுடைய அனுபவத்தை உள்ளுக்குள்ள சாத்திய சத்தியமாக படுத்தும். இந்த கந்தர் அனுபூதியை நித்தியம் பாராயணம் பண்ணுங்க, மனசு நிம்மதியாகும். கொந்தளிக்கக்கூடிய மனது சாந்தியாகி உள்ளுக்குள்ள முருகனுடைய அழகு தரிசனம் நமக்கு கிடைக்கும். திருகோணமலை வில்லூன்றி கந்தசுவாமியினுடைய அருள் உங்கள் ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் தவறாம கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணுங்க, கந்தனுடைய அனுபவம் சாத்தியப்படும். நன்றி.